ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நிலவாசல் வந்து நம்ம எப்படி சுத்தமாக பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் 2 நாள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நாளே நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்குவோம். இல்லை அப்படிலாம் டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கும் நம்மளுக்கு இப்போ வேலைக்கு போகிற பொண்ணுங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் டைம் கிடைக்காது. ஒரு 5 நாளுக்கு ஒரு டைமு இந்த மாதிரி கண்டிப்பாக சுத்தம் பண்ணி நீங்கள் இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக தாங்க நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குமோ அப்போ வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் முந்தின நாள் நைட்டே நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு தான். ஆனால் அந்த அன்னைக்கு நம்ம செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலவெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பாஞ்சு வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் தனியாக அதுக்குன்னு ஒரு துணி வச்சுக்கோங்க சுத்தம் பண்ணுறதுக்கு. சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம சாதாரண மஞ்சளில் நீங்கள் தண்ணி ஊற்றி குழச்சி நீங்கள் தொடச்சாலும் பரவாயில்ல. இல்லை பன்னீர் இருந்ததுன்னா நீங்கள் பன்னீர் போட்டு மஞ்சளில் நீங்கள் தொடச்சாலும் பரவாயில்ல. அவ்வளோதாங்க. நம்ம ஃபுல்லாக நிலவு ஃபுல்லாக மஞ்சள் தொடச்சிட்டு கீழே இருந்து நல்லா 2 சைடுமே நம்ம வந்து மஞ்சள் பூசிக்கலாம். பூசினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் நான் வந்து மூணு பொட்டு வைக்கிற மாதிரி நான் வந்து வச்சுக்கிறேன். திருநீர்லாம் வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி 3 விரலை வந்து வச்சு நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நிலவை சுற்றியுமே நம்மளுக்கு வந்து ஒற்றை படையில் குங்குமம் பொட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 7 பொட்டு, இந்த சைடு 3 பொட்டு, இந்த சைடு 3 பொட்டு, சென்டரில் ஒரு பொட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் இதில் வந்து பன்னீர் ஊற்றுவாங்க, ஜவ்வாது போடுவாங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு லெமனில் ஒரு சைடு வந்துட்டு குங்குமம், இன்னொரு சைடு வந்துட்டு மஞ்சள், இந்த மாதிரி நீங்கள் வந்து மேலே பூசி வச்சுக்கோங்க. பூசி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பூ இருந்ததுன்னா நீங்கள் பூ வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து சுலபமான முறையில் நம்ம நிலவாசலை வந்து நம்ம சுத்தம் பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். இவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கதவுல வந்துட்டு குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு லெமன் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து நம்ம கட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா லெமனில் பச்சை மிளகா கோர்த்து கட்டி வைப்பாங்க, அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். உங்களோட விருப்பம் எப்படியோ நீங்கள் அது மாதிரி கண் திருஷ்டிக்காக நீங்கள் ஏதோ ஒரு பொருள் மட்டும் நீங்கள் மேலே வந்து கட்டி வச்சுக்கலாம். நான் இன்னும் எதுவும் கட்டலை. ஸோ கட்டுற மாதிரி இருந்தால் ஏதோ ஒரு பொருள் நீங்கள் வந்து நிலவுல வந்து ஒரு பொருள் கட்டி வச்சுக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம வந்துட்டு நிலவு வாசலில் ரொம்ப சிம்பிளாக ஏதாவது ஒரு கோலம் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது கோலம் போடுங்க. நான் வந்து அரிசி மாவில் கோலம் போடுறதுனால ரொம்ப கரெக்டாக வரல. எனக்கு ஏதோ எனக்கு வர மாதிரி போட்டாச்சு. உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் போட்டுக்கோங்க. அரிசி மாவுலன்னா நம்ம கோலப்பொடியில் மாதிரி போட்டோம்னா நல்லா நல்லா வரும். ஸோ இது வந்து போட்டோம்னா அப்படியே இருக்கும்.
அரிசி மாவில் கோலம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நம்ம வாசல் ஃபுல்லாகவே வந்து அந்த மாவுலாம் காற்றுக்கு அடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம மாவில் குழச்சி போடும்போது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு எப்படி முடியுமோ நீங்கள் வந்து அப்படி போட்டுக்கலாம். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவில் போடுறது வந்து இப்போ தான் புதுசு. அரிசி மாவில் நம்ம கோலப்பொடி அரைக்கிற மாதிரி அரைச்சி போட்டோம்னா அது நல்லா வருது. இதில் வந்துட்டு இப்போ தான் புதுசுங்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப சிம்பிளாக போட்டுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிலவாசல் பார்க்குறதுக்கு ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நம்ம ரொம்ப அதிக வேலையெல்லாம் எதுவுமே செய்ய போகிறது கிடையாது, இவ்வளோ தான் நம்ம செய்கிறோம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவிளை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாவிளை தோரணம் கட்டுங்க. இதில் வந்து ஒரு 5 இலை கட்டினீங்கன்னா போதும். ஒற்றைப்படையில் தான் கட்டணும். நீங்கள் ஒரு 5 இலை 7 இலை அந்த மாதிரி கூட நீங்கள் கட்டிக்கலாம். எப்பப்போ கிடைக்குதோ உங்களுக்கு அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து நிலவாசல்லாம் நீங்கள் கட்டி விடுங்க. அது காஞ்சு போனாலும் தப்பு கிடையாது. காஞ்சது கூட அப்படியே தான் இருக்கலாம். நீங்கள் மறுபடியும் அது கட்டுற வரைக்கும் அந்த காஞ்சது இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் ரொம்ப யூஸ் ஆகும். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மஞ்சளும் குங்குமமும் வச்சுக்க போகிறேன். இதில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் மங்களகரமாக இருக்கும் வீட்டு வாசலில் பார்க்குறதுக்கு. வெறுமனே நீங்கள் மாவிளை கட்டுறதுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு கட்டுறதுக்கும் பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து மங்களகரமாக இருக்கும். வீட்டு வாசலில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கண் திருஷ்டி மாதிரியே இருக்கும். ஃபுல்லாகவே வச்சுட்டு நீங்கள் தோரணம் கட்டி விட்டுட்டு இவ்வளோதாங்க நம்ம நிலவாசலை சுத்தமாக பராமரிக்கிறதுக்கு இவ்வளோ இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப நம்ம வந்து ஜவ்வாது போட்டு பன்னீர் போட்டு அப்புறம் நிறைய கோலமெல்லாம் போட்டு அதில் வந்து நிறைய என்னென்னமோ வச்சு அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. நீங்கள் இதை மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டு வாசலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வமும் மகாலட்சுமியும் கண்டிப்பாக வருவாங்கங்கிற நம்பிக்கையோடு இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்மையாக ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.